அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C group two two A counselling வந்து நடந்துகிட்ருக்கு. குரூப் டூவோட கவுன்சிலிங் வந்து முடிஞ்சிருச்சு. டே த்ரீயோட எண்டில், அதாவது இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த நாளோட எண்டில் வேக்கன்சிஸ் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா day one, day two, group டூவோட கவுன்சிலிங் வீடியோ நம்ம வந்து போட்டிருந்தோம். இப்போ வந்து டே த்ரீக்கான அப்டேட்டு. இதோட கவுன்சிலிங் முடிஞ்சுது. குரூப் டூக்கான கவுன்சிலிங் முடிஞ்சிடுது. இதுக்கப்புறம் டூ ஏக்கான கவுன்சிலிங் வந்து தொடங்க போகுது. ஓகேங்களா? டூ ஏக்கான கவுன்சிலிங் வந்து நம்ம வீடியோஸ் வந்து கரெக்டாக கொடுப்போம். ஸோ தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டே த்ரீ கவுன்சிலிங் வந்து டூக்கு முடிஞ்சுது. ஓகேங்களா? குரூப் டூக்கு முடிஞ்சுது. ஸோ இங்கே வந்து ஃபுல்லாக ஃபில் ஆகிடுச்சு, அவைலபிள் ஜீரோ ஆகிடுச்சு. ஸோ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஜீரோ ஆகிடுச்சு பாருங்கள். இந்த இடத்துல வந்து எம்பிசி விமன் மல்டால ஒரு வேக்கன்சி, அது ஸ்டார் கொடுத்துருக்காங்க. ஸ்டாருக்கான அர்த்தம் பின்னாடி வரும், அதையும் நம்ம பார்த்துருவோம். ஸோ மொத்தமாக முந்நூற்றி அறு முந்நூற்றி முப்பத்தாறு வேக்கன்சியில் முந்நூற்றி முப்பத்தஞ்சு முடிஞ்சிச்சு. அந்த ஒன்று வந்து ஸ்டார் போட்டிருக்காங்களே, அது என்னன்றதை இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். Carry forward to the next recruitment. ஓகேங்களா? ஸோ அதற்கான கேண்டிடேட்ஸ் வந்து அவைலபிளாக இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே வந்து எம்ப்ளாய்மெண்ட்டு, ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் எல்லாமே முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆகிடுச்சு, அவைலபிள் ஜீரோ. ஸோ முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், ப்ரொபேஷன் ஆஃபீஸர் ப்ரிசன் டிபார்ட்மெண்ட் இதுலேயும் பாருங்கள் ஜீரோ ஆகிடுச்சு, அவைலபிள் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் லேபர் டிபார்ட்மெண்ட்டு இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு முடிஞ்சிருச்சு, ஜீரோ ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், சப் ரிஜிஸ்ட்ரார் கிரேட் டூ இதுவும் பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு, அஞ்சுக்கு அஞ்சுமே முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் assistant section officer secretariat law. So இதில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த ஒரு வேக்கன்சிக்கு ஸ்டார் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் assistant section officer cum programmer இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது, அதுக்கு ஸ்டார் கொடுத்துருக்காங்க, இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். Next next phase of physical certificate verification and counselling, அடுத்த ஃபேஸ்க்கு இதை மூவ் பண்ணியிருக்காங்க இந்த ஒரு வேக்கன்சியை. ஓகேங்களா? அதாவது ஜென்ரல் டர்ன் ஜென்ரலில் இருக்கக்கூடிய இந்த ஒரு வேக்கன்சி, இதுக்கு முன்னாடி பார்த்தாலும் எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்டிஎம் ஒரு வேக்கன்சி, இதை வந்து நெக்ஸ்ட்டு ஃபேஸ்க்கு வந்து மூவ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா?
இப்போ ஃபேஸ் ஒன்று தான் இப்போ முடிஞ்சிருக்கு. ஃபேஸ் டூக்கு அதை மூவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், Special Assistant in Vigilance and Anti Corruption, இதுலேயும் வேகன்சி முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டண்ட்டு, இதுலேயும் முப்பதுக்கு முப்பதுமே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து Forester in Tamil Nadu Forest Plantation and Cooperation Limited. So இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் எல்லாமே முடிஞ்சிச்சு, நூற்றி இருபத்தெட்டுக்கு நூற்றி இருபத்தெட்டு. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாம் ஜீரோ ஆகிடுச்சு. ஒரு வேகன்சி வந்து நெக்ஸ்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கும், ஒரு ரெண்டு வேகன்சி வந்து அடுத்த ஃபேஸ் ஆஃப் கவுன்சிலிங்க்கு மூவ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதாங்க. இப்போ அடுத்து வந்து குரூப் டூ ஏ கவுன்சிலிங் வந்து வரப்போகுது. ஸோ எல்லோரும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அந்த கவுன்சிலிங்கோட டே ஒன்லேருந்து டே எண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய அப்டேட் வந்து நம்ம வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் வந்து கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுவோம். எல்லாம் வந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you.